ஆத்ம வணக்கம். சித்தவித்தையின் கர்த்தா ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சரின் அருளாசியால் பிரம்மஸ்ரீ பெருவேம்பா ராமசாமி எழுதிய சித்த சமாஜ வெளியீடான சித்த வித்தை, தன்னை அறிந்து இன்பமுற ஒப்பற்ற ஒரே வழி. ஆகவே இயல்பானதும் எளிமையானதும் எல்லோருக்கும் உகந்ததும் உத்தமமானதும் வீடு பேரும் பேரின்பமும் கொடுப்பதுமான உண்மையான இறை வழிபாடு சித்த வித்தை பயிற்சிதான் என்பதில் ஐயம் ஏதும் இல்லை. இந்த சித்த வித்தை பயிற்சியை வைராக்கியத்துடனும் விடாமுயற்சியுடனும் அதிதீவிரமாக சாதனை செய்து புருவ மத்தியில் உள்ள பிரம்மரந்திரத்தை தட்டி திறக்கச் செய்து அங்குள்ள இறைவனுடன் ஜீவனை சேர்த்தால் பிறவி பெரும் பயனாகிய வீடு பேறு அடையலாம். தானாய் தன்மயமாய் இன்புற்றிருக்க வழி செய்யும் பயிற்சி சித்த வித்தையாகும். இதே சித்த வித்தைதான் பிரம்ம வித்தை, மிருத சஞ்சீவினி, வாசியோகம், கர்மயோகம், ராஜயோகம், ஹடயோகம், அஷ்டாங்க யோகம், பிராணாயாமம், அஜபா காயத்ரி, அட்சராபியாசம், வித்தியாபியாசம் முதலான பெயர்களால் அழைக்கப்படுகிறது. இவ்வாறு போற்றி புகழப்படும் சித்த வித்தை பயிற்சியை மனித வர்க்கம் முழுவதும் விரும்பி பயிற்சி செய்ய தகுந்ததாகும். சுவாமிகள் சேலம் ஆத்தூரில் சொற்பொழிவு நிகழ்த்திய போது சிலைகளில் கடவுள் இல்லை என்று கூறும் கடவுள் மறுப்பு கொள்கையாளர்கள் சிலர் சுவாமிகளிடம், கடவுள் உண்டா அல்லது இல்லையா? கடவுள் உண்டு என்று சொன்னால் அதை நிரூபிக்க முடியுமா என்று கேட்டனர். சுவாமிகள் அவர்களிடம், சிலைகளில் கடவுள் இல்லை என்று நீங்கள் சொல்லுவது சரிதான். கடவுள் இல்லை என்று சொல்பவர்களிடம் உண்டு என்று சொல்லுவது நம் வேலை அல்ல. ஆனால் கடவுள் உண்டு என்று சொல்பவர்களிடம் அவர் எங்கிருக்கிறார் என்று சொல்வதுதான் நம் வேலை. சாக்கடை நீரை குடிக்கக்கூடாது என்று நீங்கள் சொல்கிறீர்கள், அதுவும் சரிதான். நமது கருத்தும் அதுதான். ஆனால் மக்களின் தாகத்தை தீர்ப்பதற்கு நாம் நல்ல தண்ணீரை கொடுக்கிறோம் என்று விடையளித்தார். அந்த நல்ல தண்ணீர்தான் சித்த வித்தை உபதேசம். சித்த வித்தை தொடரும். ஆத்ம வணக்கம்.